அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வாங்க இன்றைக்கி அகல் விளக்கு எப்படி ஏற்றலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம அகல் விளக்கு க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கினா கொஞ்சம் கழுவி எடுத்து நல்லது. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கலாம். 5 பக்கம் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அஞ்சு பக்கம் வச்சுருக்கேன் நான். அடுத்ததாக நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. பாருங்க, அதுக்கு அடுத்ததாக குங்குமம் இட்டுட்டு இருக்கேன். பஞ்சபூதத்தையும் குறிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம 5 பக்கம் வச்சாக்கா அதான் இதோட பொருள். அதே போல் வந்துட்டு விளக்கு பொருத்தம் வந்துட்டு நம்ம 2 திரி வைக்கணுங்க. பாருங்கள், நம்ம 2 திரி சேர்த்துக்கலாம். ஒன்றா வச்சு பொருத்தணும்னா ரொம்ப நல்லது. அதே போல் சிலருக்கு மாங்கல்ய பாக்கியம் வேணும்னா கூட இந்த மாதிரி 2 திரி வச்சு பொருத்தலாம். பணம் வரக்காக கூட இந்த மாதிரி நம்ம 2 திரி வச்சா ரொம்ப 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 நல்லதுங்க. அடுத்ததாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம் சிரேஷ்டம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்க்குறேன். இது 5 வகையான மூலிகை எண்ணெய் சேர்த்துதுங்க, கடவுளுக்காக சேர்த்த எண்ணெய் இது. அடுத்ததாக நான் பூ வச்சுக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன பூ வேணும் வைக்கலாம். மங்களகரமாக இருக்கணும்னு நான் மஞ்சளாக மஞ்சள் சாமந்திலேருந்து வச்சுட்ருக்கேன். நம்ம என்ன பூ வேணால் வைக்கலாம். மல்லிகைப்பூ வைக்கலாம், சாமந்தி எது வேணால் வைக்கலாம். நம்ம வீட்டில் இந்த பூ இன்றைக்கி சாமந்தி பூ ரோஸ் எல்லாம் வச்சுக்கலான்ட்டு வச்சிட்ருக்கேங்க. அதே போல் வைக்கும்போது உங்களுக்கு பிரார்த்தனை என்ன இருக்கோ கண்டிப்பாக வேண்டிட்டு நீங்கள் பொருத்தலாங்க. அதே போல் நம்ம 1 ரூபா காயின் போட்டோம்ன்ட்டு நான் அந்த விளக்கில் 1 ரூபா காயின் வச்சுட்டாக்கா குபேரன் வச்சுட்டு 1 ரூபா காயின் வைக்கணுங்க. அதே போல் ஒரு 5 லவங்கத்தை வச்சிங்கன்னா நிறைய காசு வரும்னு சொல்லுவாங்க. அதே போல் மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு 5 லவங்கத்தை வச்சுருக்கேங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் பூ வச்சுட்டு இருக்கேன். எல்லா உலக மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும் வேண்டிக்கிட்டு நான் பூ வச்சுட்டு இருக்கேன். அடுத்ததாக நம்ம விளக்கை பொருத்திக்கலாம். விளக்கு பொருத்தும் போது எப்போ ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். சீதே சிறு விளக்கே, அகல் விளக்கு தெய்வமே, பளிங்கு போல் உன்னை கழுவி குளம் போல் என்னை விட்டு கும்பிட வந்தேன் உன் திருப்பாதங்களேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு விளக்கு பொருத்தி காமிக்கிறேங்க. அடுத்ததாங்க நம்ம இந்த நாளில் பூஜை இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுனால நம்ம குலதெய்வத்துக்கும் அது இருக்கும், அதே போல் நம்ம முன்னோர்களுக்கும் இது இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம நினச்ச காரியம் அத்தனையுமே கண்டிப்பாக நிறைவேறும். இன்னும் கொஞ்சம் குங்குமம் அடுத்ததாக வச்சுட்ருக்கேன் நான். அதே போல் நம்ம பூ கூட குங்குமம் மஞ்சள் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக நான் கொஞ்சம் அந்த வெள்ளை சாமந்திக்கு கொஞ்சம் மஞ்சளும் குங்குமம் வச்சுட்ருக்கேங்க. மஞ்சள் வந்துட்டு குரு பகவானுக்கு ரொம்ப ஏற்றது. அதனால மஞ்சள் முடிஞ்சளவு சேர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம திரியில் கூட மஞ்சள் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் திரியில் மஞ்சள் வைக்கலைங்க. ரெடியாக இருக்கிறதுனால டேரெக்டாக அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பொருத்தும் போது நீங்கள் கொஞ்சம் திரியில் மஞ்சள் விட்டு பன்னீர் வச்சு நீங்கள் கலந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கூட காஞ்சிடும். அதுக்கு அடுத்தது நம்ம பொருத்தலாம்.
மகாலட்சுமி அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த உலக மக்கள் அனைவரும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டிக்கிட்டு அகல் விளக்கு தெய்வமே அற்புதத்தை காட்டணும் வேண்டிக்கிறேங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். தயவுசெய்து நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். ஆடி மாதம் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமையும் இது செய்தால் ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம செய்தால் ரொம்ப நல்லது. அதே போல் பௌர்ணமிக்கு அன்றைக்கி செய்தது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். அமாவாசை கூட நிறைய பேர் செய்வாங்க மகாலட்சுமி நினச்சிக்கிட்டு, அப்படி கூட செய்யலாங்க. பார்த்ததுக்கு நன்றி. அதே போல் நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமை இந்த செய்துட்டு இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும், குபேரோட அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் நம்ம குலதெய்வோட அருளும் நமக்கு கிடைக்கும். நம்ம மூதாதையர்கள்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம முன்னோர்கள், அவங்களோட அனுகிரகமும் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால ரொம்ப ஒரு ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு பூஜை தாங்க இது. இதுக்கு நீங்கள் அதை ரொம்ப செலவு கூட பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம இந்த பூஜை செய்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா அருளும் கிடைக்கும். இது மட்டும் நிச்சயம் நிச்சயம். ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம. ஓம் குலதெய்வம் போற்றி, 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 ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி போற்றி.